ஜெயலலிதாவும் சோ ராமசாமியும் நீண்டகால நண்பர்கள்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு அடித்தளமா இருந்தது சினிமா தான். சினிமா துறையில எத்தனையோ திக் ஃப்ரெண்ட்ஸை நம்ம பார்க்க முடியும். தொழில் சார்ந்த போட்டிகள் ஒரு பக்கம் இருந்தாலும் பல சினிமா நட்சத்திரங்கள் தங்களுக்கு பிடிச்சமானவங்களோட நட்பை எப்பவுமே விட்டு கொடுத்ததில்லை. சோ ராமசாமிக்கு இருபத்தோரு வயசு இருக்கும்போது ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்ல தான் மொத முதல்ல ஜெயலலிதா சோவை நேர்ல சந்திச்சாங்களாம். அப்போ ஜெயாவுக்கு ஏழு வயசு தான். தன்னுடைய அம்மா, அத்தை வேதவள்ளி, சோ இந்த மூணு பேருமே ஒரு சீன்ல ஆக்ட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஆடியன்ஸ் சைட்ல இருந்து ஜெயலலிதா இதை உட்கார்ந்து பார்த்துட்டு இருந்திருக்காங்க. சோவோட எக்ஸ்ட்ராடினரி காமெடி பெர்ஃபார்மன்ஸை பார்த்து விழுந்து விழுந்து சிரிச்சாங்களாம். இது வரைக்கும் சோவும் ஜெயலலிதாவும் ஒன்னா சேர்ந்து நடிச்ச திரைப்படங்கள் மொத்தம் பத்தொன்பது. அதிகமா சோவை காமெடி ரோல் பண்ணி தான் நம்ம பார்த்திருப்போம். இன்னும் சொல்லப்போனா எம்ஜிஆர், சிவாஜி, என்டிஆர், ஜெய்சங்கர் போன்ற பல நட்சத்திரங்கள் ஹீரோவா நடிச்சாங்கன்னா அவங்களுக்கு மனோரமா, நாகேஷ், சோ போன்றவர்கள் தான் காமெடி பார்ட் பண்ணுவாங்க. ஆனா சோவுடன் ஜெயலலிதா ஜோடியா நடிச்ச ஒரு படமும் இருக்கு. அந்த படம் தான் வந்தாளே மகராசி. இந்த படத்துல ஜெயலலிதா டபுள் ரோல் செய்திருப்பாங்க. இது ஒரு நல்ல குடும்ப கதை. குடும்ப உறவுகள்ல நடக்கிற அடால் தடில் சண்டை, பாசம், சோகம், வெறுப்பு இது எல்லாமே இந்த கதையில நம்ம பார்க்கலாம். முக்கியமா டபுள் ஆக்ஷன்ல சோவை விட ஜெயலலிதா காமெடியில செமையா பின்னிருப்பாங்க. இந்த படத்தோட முழு கதையுமே காமெடி கலாட்டா தான். சினிமாவால ஜெயலலிதா சோ இவங்களுக்கு இடையே உருவான நட்பு ஜெயலலிதா அரசியல்ல நுழைஞ்சதுக்கு அப்புறமும் கூட தொடர்ந்துச்சு. தொண்ணூறுகள்ல ஜெயலலிதாவின் அரசியல் நடவடிக்கைகளை துக்ளக் இதழ்ல கடுமையா விமர்சனம் செய்தாரு சோ. ஆனாலும் அதுக்கு அப்புறமும் கூட அவங்களுடைய நட்பு அப்படியே தொடர்ந்தது. உடல் நலம் சரியில்லாம கடந்த வருடம் சோ படுத்த படுக்கையா அப்பல்லோவுல இருந்தபோது ஜெயலலிதா மருத்துவமனைக்கு நேர்ல போய் சோவுக்கு ஆறுதல் சொன்னாங்க. சோ, நீங்க கவலைப்படாதீங்க, எல்லாருக்குமே வர்றதுதான், எல்லாமே சரியாகிடும், ஜஸ்ட் திங்க் பாசிட்டிவ்லி அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. துரதிருஷ்டவசமா இருவரின் பிரிவும் உடனே உடனே நிகழ்ந்தது மிகப்பெரிய சோகம்தான். உண்மையிலேயே இந்த இருவருமே சினிமா துறைக்கு கொடுத்த கான்ட்ரிபியூஷன் கொஞ்ச நஞ்சமல்ல. இந்த இருவரின் தொடர் மரணம் தமிழ் சமூகத்துக்கு மிகப்பெரிய இழப்பு தான்.